ஒரு நாள் ஒரு நாய் வழி தவறி காட்டிற்கு சென்றது. அங்கே ஒரு சிங்கம் பசியோடு அலைந்து திரிந்து கொண்டிருப்பதை பார்த்து அந்த நாய்க்கு பயம் கொண்டது. அப்புறம் ஒரு யோஜனை தோன்றியது. பக்கத்தில் கிடந்த எலும்பு துண்டுகளை எடுத்து கடித்து கொண்டு, இந்த சிங்கத்தின் மாமிசம் எவ்வளவு சுவையாக இருக்கிறது என்று சொன்னது. இதை கேட்ட அந்த சிங்கம் தலை தெறிக்க ஓடியது. இதையெல்லாம் மேலிருந்து மரத்தின் மேல் உட்கார்ந்து கொண்டிருந்து பார்த்த அந்த குரங்கு சிங்கத்திடம் சென்று நாயின் செயல்களை சொன்னது. இதை கேட்ட அந்த சிங்கம் குரங்கை தலையில் தூக்கி உட்கார வைத்து கொண்டு கோபப்பட்டு அந்த நாய் இருக்கும் இடத்திற்கு சென்றது. அந்த நாய் மீண்டும் கேட்டது, இந்த குரங்கிடம் இன்னொரு சிங்கத்தை கூட்டி வர சொன்னோம், இன்னும் கூட்டி வரவில்லை என்று. அந்த குரங்கை தூக்கி வெளியே வீசிவிட்டு அந்த சிங்கம் தலை தெறிக்க ஓடியது. இதுதான் மனிதனுடைய வாழ்க்கையும். ஸோ நம்ம எல்லாத்தையும் பார்த்து பயந்துடக்கூடாது. நம்மளுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம்மளுடைய வியூகங்களை அமைத்து வெற்றி பெற நினைப்பது தான் ஆபத்திலிருந்து.